பீரோ கட்டிலு பூரா தேக்கிலி வாங்கி பண்டா வாத்திரம் எக்கச்சக்கம் கொடுத்துருக்கோம். நாங்கள் எந்த குறையுமே வைக்கல சார். எதுவுமே பிள்ளைய பயன்படுத்த விடலை சார். கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பம்னு இந்த குழந்தனுக்கு துணி துவைச்சு போடணுமா, மாமியாளுக்கு துவைக்கணுமா, நாத்தனாளுக்கு துணி துவைச்சு போட்டு என் பிள்ளைய கொடுமைப்படுத்தி சட்டி கூட துவைக்க சொல்லி என் பிள்ளைய கொடுமைப்படுத்தி கொண்டு விட்டாங்கப்பா.
அடிக்கடி போன் பண்ணி பிரச்சனை சொல்லுச்சா?
சொல்லுச்சுதான். தீபாவளிக்கெல்லாம் வந்து என்னை விரட்டி விடுறாங்கம்மா, வரதட்சணை கேட்டு விரட்டுறாங்க. வந்து என் வீட்டில் வந்து 4 மாதம் இருந்துச்சு. என் பிள்ளைய கொடுமைப்படுத்தி கொண்டு விட்டாங்களே.
இப்ப சாலை மறியல் பண்றீங்க?
போலீஸ் ஸ்டேஷன்ல எங்க அவங்க வீட்டில் தான் வந்து இந்த பிள்ளை சேர்த்து அவங்க கொண்டு அவங்க போட்டாங்களா என் பிள்ளைய போட்டுச்சு எங்களுக்கு தெரியாது. போட்டு விட்டாங்க. போட்டு விட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷன் துட்டை நான் பணக்காரன் ஆளுக்காரன் வாங்கி துட்டை கொடுத்து விட்டு இப்போ சந்தேக மரண கேஸுன்ற போனுமே அவங்க இப்போ கேட்டு பாருங்க. அவங்க தான் கொண்டு வந்து 108 ஏற்றிக்காந்து கையில் வெட்டுக்காய் வேற இருக்கு. என்ன எப்படி சத்தான்னு இல்லை. இப்போ அவங்க வீட்டில் இருந்து தான் ஆம்புலன்ஸில் வந்து ஏற்றிக்காந்து இங்கே போட்டுருக்காங்க. சந்தேக மரணம்ன்றாங்க. அப்போ இந்த சந்தேக மரணத்துக்கு என்னடா எங்களுக்கு தீர்வு தரணுமையா? அவங்க வீட்டில் இருந்து தான் அந்த பிள்ளை வந்திருக்கு எங்களுக்கு. இதுக்கு
பணத்தை கொடுத்து சரி பண்ணி விட்டு இப்ப பழிய
சாலை மறியல் எதுக்கு பண்றீங்க?
அவ கைது பண்ணுமியா? கைது பண்ணுதா? கைது பண்ணாம நாங்க பணத்தை வாங்க மாட்டோம். என் பிள்ளை அலைய கோத்தப்பட்டியா?
யாருமே இன்ன வரைக்கும் அவங்க யாரும் வந்து பார்க்கல, கைது செய்யல.
என் பிள்ளை
யாரும் இன்ன வரைக்கும் அந்த பிள்ளைய
Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பிரியதர்ஷினியோட அம்மா கதறி அழுவும் அந்த காட்சியை இப்ப பார்த்திருப்பீங்க. பிரியதர்ஷினி வந்து உசிலம்பட்டியை சேர்ந்தவங்க. அவங்கள வந்து மதுரையில இருக்கிற ரூபன் ராஜுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க ஒரு ஆண்டுக்கு முன்னாடி. திருமணத்தின் போது 300 பவுன் நகை மாப்பிள்ளை வீடு கேட்டிருக்காங்க. இல்ல எங்க கிட்ட அவ்வளவு நகை இல்ல, 150 பவுன் தான் போடுவோம்னு சொல்லிட்டு பிரியதர்ஷினி வீடு சொல்லியிருக்காங்க. இவங்க பரவாயில்ல இப்போ அதை போடுங்க, பின்னாடி நீங்க மீதி 150 பவுன் கொடுங்க என்று சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஒரு வருஷம் ஆகுது. கல்யாணம் முடிச்ச உடனே ரூபன் ராஜ் என்ன பண்ணியிருக்காரு, எனக்கு மீதி 150 பவுன் நகை வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் என்று சொல்லி தொடர்ந்து பல்வேறு விதமான டார்ச்சர்கள், கொடுமைகள், இந்த மாதிரி வச வார்த்தைகள், இந்த மாதிரிலாம் கொடுமை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பிரியதர்ஷினி கொடுமை தாங்க முடியாம அவங்க வந்து வரதட்சணை கம்ப்ளைண்ட், வரதட்சணை கொடுமை கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அவங்க அம்மா வீட்டுல போய் அந்த பொண்ணு இருந்துருச்சு. அதுக்கப்புறம் டைவர்ஸ் வாங்காமலே ரூபன் ராஜுக்கு வந்து வேறு திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு அந்த பொண்ணு போய் கேட்டிருக்கு. கேட்டதுக்கு கணவனோட சேர்த்து வைக்க சொல்லி கேட்டிருக்கு. கேட்டதுக்கு அந்த ரூபன் ராஜோட அப்பா அம்மா, என் பையனுக்கு வேற திருமணம் பண்ணி வச்சிருக்கிறேன், உன்ன மாதிரி 1000 பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கிறாங்க, நீ தேவையில்ல போய் செத்து போன்னு சொல்லி விரட்டி இருக்காங்க. அந்த பொண்ணு அதே கோவத்துல கணவர்கிட்ட இருந்து பிரிக்கிறாங்கன்ற கோவத்துல அந்த பொண்ணு போய் தூக்க மாத்திரைய குடிச்சிட்டு இறந்துருச்சு. இது போல வரதட்சணை கொடுமையால மரணங்கள் இழப்பது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப சமீப காலமாக மதுரையில, இதே மதுரையில தான் ரிதன்யா அந்த பொண்ணு திருமணமான 2 மாசத்துல அந்த பொண்ணு இறந்துருச்சு. அடுத்து இன்னொரு பொண்ணுக்கும் நம்ம வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். தொடர்ந்து இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு. பெற்றோர்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எங்க வந்துட்டு எனக்கு இவ்வளவு நகை வேணும், பணம் வேணும், சொத்து வேணும், கார் வேணும், வீடு வேணும்னு சொல்லிட்டு வரதட்சணை வேணும்னு கேட்குறாங்களோ அந்த இடத்துல பணத்தின் அவங்க கிட்ட பணத்தின் மீது மட்டும்தான் எண்ணம் இருக்குமே ஒழிய அவங்க வந்து மனிதர்களை மதிக்க மாட்டாங்க, உறவுகளுக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க, முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு இவர் இந்த ரூபன்ராஜ் வந்து தொடர்ந்து கொடுமை பண்ணிக்கிட்டே வந்திருக்காரு. அவருக்கு வந்து பணத்தின் மீது மட்டும்தான் நோக்கம் இருக்கு. ஆனாலும் ஏற்கனவே புணங்கிட்டு வந்து 4 மாசம் அவங்க அம்மா வீட்லயே இருந்ததா அவங்க அம்மாவே சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து அவங்க வந்து போராட்டம் இருக்காங்க. போராட்டம் இருப்பது எதுக்குன்னா சந்தேகம் மரணம்னு காவல்துறை சொல்லிட்டாங்க. இதை வந்து கொலை வழக்காக மாத்தணும்னு சொல்லிட்டு போராட்டம் இருக்கிறாங்க. இதுக்கு மேல கொலை வழக்கா மாத்தி அவங்களுக்கு தண்டனை பெற்று கொடுக்கறது நல்லது தான். ஏன்னா இனிமே யாரும் இந்த மாதிரி வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணக்கூடாது என்பதற்காக தண்டனை பெற்று கொடுக்குறாங்க. ஆனா போன உயிர் போனது தானே. அப்போ இந்த மாதிரி சூழலை நான் ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கேன், பெண்கள் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கொடுத்து வளர்த்துங்க என்று சொல்லிட்டு இருக்கேன். ஏற்கனவே இவன் கொடுமைக்காரன் தான் தெரிஞ்சிருந்து எதுக்காக அந்த பொண்ணு போய் என் கணவரோட என்னை சேர்த்து வைங்கன்னு சொல்லி நிக்கணும்? இவ்வளோ நகை போட்டு கொடுக்குறவங்களால கண்டிப்பா நல்லா படிக்க வச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு பையனும் என்ன படிச்சிருக்காங்கன்னு போய் பார்த்தேன், கிடைக்கல. எல்லாம் நல்லா படிக்க வச்சிருப்பாங்க. அப்போ படிச்ச பொண்ணால தன் வாழ்க்கையை தானே தேடி கொள்ளக்கூடிய அந்த திறமை இருக்கும். இவ்வளோ நகை, அந்த நகை அந்த 150 பவுனு கூட அந்த பொண்ணை காப்பாத்தலையே. இதெல்லாம் சொத்துல எது கொடுக்குறோம்? பிள்ளைங்களுக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வருது, குடும்பத்துல கஷ்டங்கள் வரும், அப்போ வந்து இந்த நகைகள் உதவியா இருக்கட்டும் என்பதற்காக சொத்தை கொடுத்து பழக்கம் பண்ணாங்க, நகை போட்டு பழக்கம் பண்ணாங்க. ஆனா அந்த நகையே அந்த பிள்ளைங்களுக்கு ஆபத்தா இருக்குதே, அந்த நகை அந்த பிள்ளைங்களை காப்பாத்தலையே அப்படின்னு எந்த பெற்றோர்களாவது நினைச்சு பார்த்தாங்களா? சிந்திச்சு பாக்குறாங்களா? எதுக்காக இந்த வரதட்சணைன்றது ஒண்ணு வருது? தேவையே இல்லையே. நல்லா படிக்க வச்சுட்டா வேலைக்கு போனா அவங்களுக்கு வேணுன்ற தேவைகளை அவங்க பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. இந்த நகை இவ்வளோ அந்த பொண்ணு போட்டுட்டு இருக்கிற நகையை பாருங்களேன், எவ்வளோ இருக்குன்னு பாத்தீங்களா? அவ்வளோ ஃபுல்லா நகையா இருக்கு. இவ்வளோ நகை தேவையாது? என்னத்துக்கு நகை? இவ்வளோ ஆடம்பரம் தேவையா? இதனால என்ன வரப்போகுது? அப்போ பொண்ணுங்க மேல தேவையில்லாம ஒரு அந்த நகை மீது பெண்களுக்கு ஆண்டாண்டு காலமாக ஆசையை மூட்டி அதுக்கு நகைக்கு பெண்களை வந்து அடிமையாக்கி ஆடம்பர பொருளாக பயன்படுத்தக்கூடிய அந்த சூழலை தான் நம்ம வந்து பெண்கள் மீது திணிக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷனில் கூட வைக்கிறேன், நீங்கள் பாருங்க. பொண்ணுங்க இவன் சரியில்லை, இவன் இந்த ஆளுக்கு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நகை மேலேயும் சொத்து மேலேயுமே தான் கண்ணு இருக்கு, அதை வச்சு உயிரும் விலை மதிப்பில்லாத உயிர்களை வந்து கொடுமைப்படுத்துறாங்க, அன்புங்கிறதே ஒன்று இல்லாம இருக்கு அப்படின்னு உணரும் போது அவங்க கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கிக்கிறது நல்லது. இந்த மாதிரி நபர்கள் தேவையில்லை. வாழ்நாள் முழுசும் அவங்க கிட்ட இதே மாதிரி சித்திரவதையை அனுபவிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அவங்க கிட்ட அன்புன்றது ஒண்ணு இருக்காது. அப்படி இருக்கிற பட்சத்துல ஏன் அவங்க கூட சேர்த்து வாழ சொல்லி போய் அங்க கேட்கணும்? அது ஒண்ணு. இன்னொன்று வந்து கேட்ட உடனே அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இதுல ரொம்ப மிக மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஒன்னை விட்டா 1000 பெண்கள் இருக்காங்க என்று சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கேட்டுட்டு நீ போய் செத்து போடணும்னா அவங்க சொன்னதுக்கு சரியா அவங்களுக்கு வழி விட்டு இந்த பொண்ணு போய் மாத்திரையை குடிச்சிட்டு மயங்கி விழுந்துருச்சு. அவன் ஃப்ரீயா அந்த பையனை வாழ வச்சுட்டு இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணிடுச்சு. இவ்வளோ படிச்ச பிள்ளைங்களுக்கு இதை வந்து சட்டத்தின் மீது எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரியல. ஒண்ணு 1000 பொண்ணுங்க இருக்காங்க. அப்ப பெண்களோட வீக்னஸ் என்னன்னு இவங்க வந்து இந்த ஆண்கள் வந்து புரிஞ்சு வச்சவங்களா இருக்காங்க. 1000 பெண்கள்னா ஒருத்தன் கொடுமை பண்றான், வரதட்சணை கேட்கறான்னு தெரிஞ்சு எதுக்காக அவனுக்கு பொண்ணை கொடுக்கணும்? வரதட்சணை கேட்கும் போது உனக்கு பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டா இந்த வார்த்தை வருமா? நீ இல்லைன்னா 1000 பெண்கள் இருக்காங்க அப்படின்ற வார்த்தை வருமா? முதல்ல பெத்தவங்க ஒரு முடிவு எடுக்கணும். பிள்ளைங்களை வளர்ப்பு முறை எப்படி? அந்த அம்மா சொல்றாங்க, எல்லா வேலையும் செஞ்சா, நாத்தனாக்கு வேலை செஞ்சு கொடுத்தா, இப்ப சட்டிலாம் துவைச்சு போட்டா. நீங்க வீட்டுல சொல்லி வளர்க்கறதே அப்படித்தானே. பசங்களுக்கு வந்து எல்லா வேலையும் சொல்லி கொடுத்து வளர்த்துறது இல்லைல்ல. எந்த தகப்பனாவது எந்த பெற்றோர்களாவது என் பையன் போய் இந்த வீட்டுல இந்த வேலையெல்லாம் செஞ்சான், இப்படிலாம் கஷ்டப்பட்டான் சொல்றாங்களா? இல்லையே. பெண்களை பிள்ளைங்களை வளர்ப்பு முறையே அப்படித்தானே இருக்குது. பொண்ணுங்களை ஒரு மாதிரியும் ஆண்களை ஒரு மாதிரியும். அப்ப நம்மளே அப்படி வளர்த்திட்டு அங்க போய் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டான்னு சொல்றதுல என்ன இருக்கு? இப்ப சொல்றதே வந்து அந்த பொண்ணு மரணத்துக்கு அப்புறம் தான் சொல்றீங்க, தாங்க முடியாம அது இறந்ததுக்கு அப்புறம் தான். இந்த பிள்ளைங்களுக்கு உண்மையிலேயே இந்த பெண்களை பெற்றவங்களை நினைக்கும் போது ஒரு வித பாவமாவும் பரிதாபமாவும் தான் இருக்கு. எப்படி பிள்ளைங்களை வளர்க்க தெரியும், வளர்க்கணும்னு என்று அதுங்களுக்கு வாழ்க்கையை வாழ கத்து கொடுத்து கூட வளர்த்தாம இவ்வளவு நகையை போட்டு அந்த நகையும் பத்தலன்ட்டு இப்படி வந்து பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்றாங்களே அப்படின்ட்டு ஒரு இவங்களுடைய அறியாமையை நினைச்சா இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்காங்களே அப்படின்னு ஒரு மிகவும் வருத்தமாகத்தான் இருக்கு. இந்த நிலை மாறணும் என்றால் இங்க இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, உனக்கு திருமணத்தின் போது நகை போட்டுட்டேன், அதனால உனக்கு சொத்து கொடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையும் இருக்குது. பெற்றோர்கள் நகை போட்டதுனால சொத்து கொடுக்க மாட்டேன்னுவாங்க. பெண்களுக்கு நகை ஆசையை காட்டி அவங்களுக்கு நகையை கொடுத்துட்டு ஆண்களுக்கு வந்துட்டு சொத்து, அசையா சொத்துக்களை ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்கறத பழக்கமா வச்சிருக்காங்க. ஏன்னா குடும்ப சொத்து இன்னொருத்தர் வீட்டுக்கு போகக்கூடாதுன்றதுக்கோசரம் இந்த மாதிரி ஒரு நகையை கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ற வேலையை ஆண்டாண்டு காலமாக பண்ணிட்டு வந்துட்டாங்க. போய் இந்த வரதட்சணை கொடுமை ஒண்ணு ஒழியணும்னா இந்த சொத்தை கொடுத்துட்டு தான் உனக்கு வந்து இது நகையை போட்டுட்டு தான் உனக்கு வந்து சொத்து கொடுக்க முடியாதுன்றாங்க. அப்போ நீங்க முதல்ல நகை வாங்குறத நிறுத்துங்க, எனக்கு நகை வேண்டாம், சொத்து அப்பா சொத்துல பங்கு கொடுங்க. அப்பதான் இந்த சொத்துரிமையை முழுசா பெண்களால பயன்படுத்த முடியும். நகையே வேண்டாம், வரதட்சணையே கேட்க கூடாது என்ற ஒண்ணு வரதட்சணையே கேட்க கூடாது, இன்னொன்னு வந்து வரதட்சணையே கொடுக்க கூடாது. அப்போ கொடுத்தவங்க மேல கேட்டவங்க மேல அது இறந்ததுக்காக கொலை வழக்கு மட்டும்தான் பதியப்படுகிறது. வரதட்சணை கொடுமை வழக்கு பதியப்படுறதுல கைது பண்ணுங்கன்னு சொல்லி மட்டும்தான் கேட்கிறாங்க, வரதட்சணை கொடுமை வழக்கு பதியப்படுறதுல. அப்போ வரதட்சணை கேட்டவங்க மேலேயும் வரதட்சணை கொடுமை வழக்கு போடணும், வரதட்சணை கொடுக்கறவங்க மேலேயும் போடணும். கேட்கறது எப்படி சட்டப்படி குற்றமோ கொடுக்கறதும் சட்டப்படி குற்றம். இந்த ஈக்குவல் இந்த சட்டம் வந்து சரியாக கையாளப்பட்டால் இந்த வரதட்சணை கொடுமைகள் குறையும். இப்ப சமீப காலமாக அதிகமாயிட்டே இருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி ஆகாம இருக்கணும்னா கொடுக்கறவங்க கேட்கறவங்க ரெண்டு பேத்து மேலேயும் வழக்கு பாயணும், கைது நடவடிக்கை எடுக்கணும். அப்பதான் இந்த வரதட்சணை கொடுமை ஒழியும். இன்னொன்னு வந்து சொத்து சரிசமமாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரித்து கொடுக்கப்படும். நகையே போடாதீங்க, பொண்ணுங்களுக்கும் சொத்தா கொடுத்துருங்க, வேலை முடிஞ்சது. ஆண்களுக்கு பிரிக்கிற மாதிரி பெண்களுக்கும் பிரிச்சு கொடுத்துருங்க. எந்த பாகுபாடும் இல்லாம போயிரும், எந்த ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாம போயிரும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.